Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய அறிவியல் செய்திகள். Chat GBT என்றால் என்ன? ரீசெண்டாக லாஸ்ட் இயர்னு நினைக்கிறேன், கத்தாரில் நடந்த உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் அனைவரது கவனமும் ரொம்ப கவர்ந்து இழுத்தது அது அந்த குழந்தை, பிறந்த குழந்தை, அதாவது Chat GBT என்ற AI குழந்தை. அதை பற்றி நாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இதற்கு தெரியாது எதுவுமே இல்லை என்று பலர் வியந்து சொல்கிறாங்க. இது சற்று அதிகப்படியாதாக இருந்தாலும் இதில் ஓரளவு உண்மையும் இருக்குது. இந்த புதிய தொழில்நுட்பம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது போன்றே மிகவும் நேர்த்தியாக ஒரு கட்டுரை தயாரிக்கணும். ஒரு ஸ்கூலில் உங்களுக்கு ஹோம்ஒர்க் இருக்குது, அந்த ஹோம்ஒர்க்கு நீங்கள் தயாரிக்கணும், அந்த ஹோம்ஒர்க்கு எழுதணும். இதுக்கெல்லாம் ஜி Chat GBT ஈஸியாக உதவுது. அதில் கேட்டால் போதும். அதாவது ஒரு மேத்தமெட்டிக்ஸில் ஒரு எனக்கு இதை பற்றி குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு கேட்டால் அதை ஒழுங்காக சொல்லுது. எப்படின்னா அது ஒரு ப்ராப்ளம் போட்டு அதை எப்படி சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கு விளக்கம் விளக்கத்தையும் தருது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அதான் நீங்கள் ஒரு பேச்சு போட்டியில் ஸ்கூலில் கலந்துக்கிறீங்க, அதுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு டாப்பிக்கை பற்றி வேணும், அது உடனே சொல்லிடுது. உடனே ஒரு கட்டுரையை தயாரித்து பேச்சு போட்டில் எப்படி தயார் தயாரித்து எப்படி பேசணுங்கிறத ஐடியா சொல்லுது. இந்த புதிய தொழில்நுட்பம் மனிதர்களால் உருவாக்கப்பட்டது போன்றே மிகவும் நேர்த்தியாக கட்டுரைகளை தயாரிக்கிறது, பேச்சு போட்டிக்கு ஒரு கான்செப்ட் தயாரிக்கிறது, ஈவன் ஒரு வீடியோ ஒரு வீடியோ ஒரு கான்செப்டை பற்றி வீடியோ போடணும், அதுக்குள்ள ஐடியாக்களை சொல்கிறது, அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி உங்களுக்கு அழகாக சொல்லித்தரும். மேலும் வீடியோ கவரேஜ்களையும் நமக்கு தரும். இந்த Chat GBT குறித்த விமர்சனங்களில் உள்ள அச்சுறுத்தல், ஒரு சேலஞ்சிங் இருக்குது அதில் என்று சம் அறிஞர்கள் சொல்கிறாங்க. அது என்ன அதை பார்த்தா, ஏன்னா மனிதனின் உரை போலவே ஒரு போலியை உருவாக்கக்கூடிய இதன் திறன் பிரச்சனையை உருவாக்கும் என்று சொ சொல்கிறாங்க. மனித அறிவுகள் தானாக வளர்க்கப்படாது, எல்லாமே இந்த சாட் ஜிபிடியை பார்த்து அதை போட்டு காப்பி பண்ணிடுவாங்கன்னு ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அது ஒரு சேலஞ்சாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதையும் கொஞ்சம் கவனிக்கணும். பிற்காலத்தில் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். படைப்பாற்றல், கற்றல் மற்றும் கல்வி, வேலை, டிஜிட்டல் பாதுகாப்பு, ஏன் ஜனநாயகத்திலும் கூட இது ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் குறித்த கேள்விகளை எழுப்புது. அண்மையில் வெளியான தி நியூயார்க் டைம்ஸ் கட்டுரை இதை பற்றி கொஞ்சம் பேசுது. Chat GBT என்பது என்ன, அது என்ன, அது விளக்கமாக கொஞ்சம் பாருங்க பார்க்கலாமே. Chat GBT என்பது அடிப்படையில் ஒரு மெய்நிகர் ரோபோ சாப் சாட்போட் ஆகும். இது பல்வேறு கேள்விகளுக்கும் பதிலளிக்குது, எழுதி கொடுக்கப்பட்ட பணிகளை முடிக்கிறது, சரளமாக உரையாடுது, மேலும் தனிப்பட்ட பிரச்சனைகள் பற்றிய ஆலோசனைகளையும் வழங்குது. அதாவது உங்களுக்கு ஒரு நோயாக இருக்குது, ஒரு என்ன டேப்லெட் சாப்பிட்லாங்கிறத கூட சாட் ஜிபிடியில் கேட்டால் ஒரு ஐடியா சொல்லுது. இது சில பிரச்சனைகளையும் உண்டாக்கும். அந்த ஐடியா படி நம்ம நடந்தால், டாக்டர் இல்லாமல் டைரெக்டாக அந்த ஐடியா படி நடந்தால் கூட பிரச்சனைகளும் வரலாம். ஆனால் மோஸ்ட்லி வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, நல்லதை தான் செய்தது.
விஷயங்களை உருவாக்குவதற்கான உங்கள் சாத்தியக்கூறுகள் மகத்தானவையாகிறது. நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கணும், அதுக்குள்ள ஐடியாக்களை ரொம்ப அழகாக தருது. எடுத்துக்காட்டாக நீங்கள் ஒரு ஒரு பிரியாணி தயாரிக்கணும், சிக்கன் பிரியாணியோ கறி பிரியாணியோ தயாரிக்கணும். நீங்கள் அதுக்கு உங்களுக்கு ஐடியாவே இல்லை, உங்களுக்கு எப்படின்னு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதில் போய் கேட்டால் how to prepare a chicken biryani or mutton பிரியாணிடா உங்களுக்கு அழகாக அதில் பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லும். அது போ ஈவன் குக்கிங்கில் அப்படி செய்யுது. இன்னும் எல்லாம் ஈவன் டீ போடுறோம், எப்படி டீ போடணும், எப்படி காஃபி போடணும், இதில் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஐடியா கொடுக்குதுங்க. உங்களுக்கு வேலை எப்படி பெறுவது, கவிதை எழுதுவது கூட உங்களுக்கு ஐடியா சொல்லுதான். கல்விக்கான கட்டுரைகள் மற்றும் நீண்ட நாட்களாக நீங்கள் தொடர்பு இல்லாத ஒரு நண்பருக்கு சமரச ஒரு இன்ட்ரெஸ்டாக ஒரு கடிதம் எழுதணும், ரொம்ப நாளாக அவர் சந்திக்கலை, ஒரு குட் ஐடியா கொடுத்து ஒரு கடிதம் எழுதணும், அதை கூட நீங்கள் சாட் ஜிபிட்டியில் கேட்டுக்கலாம். வெரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. நீங்கள் அதில் சாட் ஜிபிட்டியில் உள்ளே போய் கம்ப்யூட்டரில் போய் நீங்கள் அதை பற்றி மேலே நல்லா தெரிஞ்சுக்கலாம். சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் எனப்படும் எஸ் எஸ்இஓவில் AI வழங்கும் தகவல் படி சுமார் நூறு மொழிகளில் Chat GBT கிடைக்குதான். இது தமிழ்லையும் இருக்குது. ஆங்கிலத்தில் மிகச்சிறப்பாக செயல்படும் இதன் திறன் மற்ற மொழிகளையும் பொறுத்து மாறுபடலாம். பிற்காலத்தில் எல்லா மொழிகளும் திறம்பட இது வேலை செய்யும். அமெரிக்காவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சாம் ஆல்ட்மேன் மற்றும் ஏலான் எலான் மாஸ்க் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து இதில் ஆரம்பிக்கப்பட்டது ஆகியோரால் தொடங்கப்பட்ட ஓப்பன் AI என்னும் நிறுவனம் இதை உருவாக்கியுள்ளது. இது உருவான ஐந்து நாட்களிலேயே பத்து லட்சம் பயனாளர்களை சென்றடைஞ்சிச்சான். பத்து லட்சம் பேர் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க ஒரு அவர் ஃபஸ்ட்டு ஃபைவ் டேஸ்லேயே. இது இன்னும் மேலும் ரொம்ப அசுர வளர்ச்சியாக வளர்ந்துட்டு போகுது. இந்த கருத்து பரிமாற்றங்கள் இந்த மாதிரியின் பயிற்சிகளுக்கு மேம்பாட்டுக்கும் பயன்படுத்து பயன்பட்டு வருது. இப்போதைக்கு சோதனை மற்றும் ஆய்வு காலத்தில் தான் இது இருக்குன்னு சொல்கிறாங்க. பிற்காலத்தில் அது சாட் ஜிபிடியை தன்னைத்தானே மேம்படுத்திக் கொள்ளுமா. அது மக்கள்கிட்ட இப்போ ஃப்ரீயாக போயிட்டு இருக்குது. அது வந்து பிற்காலத்தில் இன்னும் ரொம்பவும் யூசேஜில் வரும். இதை ஒரு கூகுள் கில்லர்னு சொல்கிறாங்க. கூகுள் என்ன, நம்ம ஒரு விஷயத்தை தேடினா அதை டைப் பண்ணி கேட்கணும், அது லிங்க் கொடுக்கும், அது ஒரு ஐடியாக்கள் சின்ன ஐடியாக்கள் கொடுக்கும். ஆனால் Chat GBT அப்படி இல்லை, ஃபுல் ஐடியா அதை ஃபுல்லாகவே சொல்லுது. ஈவன் ஸ்பீக்ல ஸ்பீச்லேயும் சொல்லும், எழுத்துலேயும் சொல்லும், வீடியோக்களையும் காமிக்கும், மேலும் ஃபோட்டோக்கள் எல்லாமே காமிக்குது. இது எதிர்காலத்தில் இதன் மூலம் வருமானம் ஈட்டும் வழிகளை ஆய்வு செய்யும் நிபுணர்களுக்கு உதவும். இந்த காலகட்டத்தில் ஒரு தவறான தகவலை தர வாய்ப்புள்ளது என்று சொல்கிறாங்க. தகவலை தருவதில் கூகுளுக்கு இருக்கும் ஆதிக்கத்திற்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். அதுதான் அதனால தான் இதை கூகுள் கில்லர்னு சொல்கிறாங்க. இது தரும் தகவல்கள் தற்சமயம் மிகவும் கூடுதல் தவறு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிற்காலத்தில் இது சரி செய்யப்படும்னு அதில் சம்மந்தப்பட்டவங்க சொல்கிறாங்க.
செயற்கை நுண்ணறிவு திறன், அதாவது ஏஐயில் Chat GBT ஒரு மைல்கல், மைல்ஸ்டோன். எப்படி அது? ஆற்றல் மிக்க டெக்ஸ்ட் உரை அடிப்படையிலான AI செயலிகள் மிக பெருமளவிலான தரவுகளை சேமித்து வைத்தும் வாக்கியத்தின் சிறப்பான அமைப்பை கண்டறிய அல்காரிதம்களையும் பயன்படுத்தியும் செயலாற்றுது. மென்பொருள் பயிற்சியின் போது இந்த சாட் பாட்டிடம் ஒரு செய்தி கேட்குறாங்க. ஒரு சிலிண்டர் என்பது என்ன என்று கேள்விகள் கேட்கப்படுகின்றன. தொழில்நுட்ப வல்லுநர்கள் தங்களின் பதில்களை விவரிக்கிறாங்க. சாட் பாட்டின் பதில் தவறாக இருந்தால் சரியானவை உட்பு உட்புகுத்தப்பட்டு கற்பிக்கப்படுகின்றன. அதாவது அது உண்மையிலே சில தவறான விஷயங்கள் இருந்தாலும் பிறகு அதை தானாகவும் சரி செய்து செய்து கொள்ளலாம். சரியானவை உட்புகுத்தப்பட்டு உடனே சரியானவை அதில் அப்லோட் செய்து சரியானதை காமிக்கிறாங்க. ஆட்டோமேட்டிக்காக அது காமிக்குது AI. இது மற்ற சூழ்நிலைகளுக்கும் தாமாகவே அனுப்பப்படுகின்றன என்கிறார் ஒரு பேராசிரியர். வார்த்தைகளின் பயன்பாட்டின் சூழலை புரிந்து கொள்வதற்கும் உரைகளின் சிறந்த ஒருங்கிணைப்பை அனுமதிப்பதற்கும் ஏற்கனவே ஒரு முறையை பயன்படுத்தினாலும் முந்தைய நிரல் பயனாளிகளை விட இது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மொழி எவ்வாறு செயல்படுது என்பதை புரிந்து கொள்ளும் மனித கருத்து மூலம் கற்றலை வலுப்படுத்தும், அதாவது reinforcement of learning through human feedback நுட்பத்தை பயன்படுத்துவதே இந்த திட்டத்தை தனித்து காட்டுகிறது என்று ஒரு அதில் உள்ள அறிஞர் சொல்கிறாரு. அதாவது மொழி என்பது ஒரு தனிப்பட்ட விஷயம், மனிதனுக்கே உள்ள ஒரு தனிப்பட்ட விஷயம். அதை கூட அந்த Chat GBT கொஞ்சம் சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் செயல்படுதுன்னா அது ரியலி சேலஞ்ச், ரியலி அருமையான கண்டுபிடிப்பு தான் இது. இது போல் நிறைய நம்ம சாட் ஜிபிடியை பற்றி சொல்லலாம். இது கற்றலுக்கு, அதாவது எஜுகேஷன் லைனில் நம்மளா இனிஷியேட்டிவ்க்கு இது அச்சுறுத்தலாக இருக்குமான்னு கேட்குறாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸு எல்லாத்தையும் இதே காப்பி பண்ணிவிட்டு எல்லா விஷயத்தையும் தான் படிக்காமல் எல்லாத்தையும் இதே காப்பி பண்ணிவிட்டு செய்கிறோம், எல்லாத்தையும் செய்திருவாங்களோங்கிற ஒரு அச்சுறுத்தல் இருக்குது. அதாவது அதை பார்க்கலாம். இப்போ மாற்றங்கள் அல்லது பரி மாற்றங்களின் அச்சுறுத்தல் ஏற்கனவே வேலைவாய்ப்பில் ஆபத்தை ஏற்படுத்தி வருது. பத்திரிகை போன்ற உரையை நம்பியிருக்கும் துறைகளில் மிக அதிக மாற்றங்கள் வந்து வேலைவாய்ப்பே இல்லாமலும் போகலாங்கிறாங்க. ஏன்னா எல்லாத்தையும் இதிலே தயாரிச்சிருவாங்க. பயனாளர்கள் ஒரு செய்தியை அவங்களே பார்த்துக்கலாம். இன்றைய செய்திகளும் அப்பப்போ சாட் ஜிபிடியே சொல்லிடும். ஏதாவது ஒரு இன்றைய சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலையை கேட்டால் அதோடு சொல்லுது. எப்படின்னா அது தன்னையே அப்லோட் செய்து கொள்ளுது. சரி, செய்திகளின் சுற்றுவட்ட செய்திகளை புரிந்து கொண்டு அதை அப்பயே அப்லோட் செஞ்சு நம்ம பயனா பயனீட்டாளர்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது.
தொழில் இந்த தொழில்நுட்பத்தால் அதிகம் பாதிக்கப்படும் கல்வித்துறை தான் என்று சாட் ஜிபிடியின் சிக்கல்களுக்கான சாத்தியக்கூறுகளையும் உணர்ந்து வருது. மாணவர்கள் தங்களை பணிகளை ஆயத்த பதில்களை கண்டறிய இதை பயன்படுத்த தொடங்கிய தொடங்கியதை அடுத்து, அதாவது இமீடியட் ஆன்சர் இமீடியட் ஆன்சர் சொல்கிறது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இதை சாட் ஜிபிடியை பயன்படுத்தி சொல்கிறதுனால பிற்காலத்தில் ஸ்டூடெண்ட்டுகள் தன் சுயமாக சிந்திக்கிறது திறன் குறையுமோங்கிற பயப்படுறாங்க. அதுவும் ஓரளவுக்கு உண்மைதான். அதை பின்னால் ஃபியூச்சரில் எப்படின்னு பார்க்கலாம். மாணவர்கள் தங்களுடைய அசைன்மெண்ட்டுகளை தயாரிப்பதால் இந்தியாவிலும் சில பல்கலைக்கழகங்கள் இதை தடை செய்திருக்குது. அதாவது ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாங்க டீச்சர்ஸு, நீங்களாம் பல புக்களை ரெஃபர் பண்ணி இந்த அசைன்மெண்ட்டை எழுதுங்கன்னு சொல்லும்போது அவங்க என்ன செய்கிறாங்கன்னா சாட் ஜிபிடியை லேசாக ஈஸியாக தொடர்பு கொண்டு அதிலேருந்து அதை தயாரித்து டக்குன்னு பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுக்குறாங்க. இது மாணவர்களின் அறிவுத்திறன் வளர்ச்சியை குறைக்கும்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நாம் இதுவரை பார்த்தது Chat GBT செய்யும் சாதனைகள். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.